மணக்குது என்ன மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
ரோஜா வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
ராஜா முருகனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
மல்லிகை பூ வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
மால்மருகன் முருகனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
செண்பக பூ வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
செந்தூர் முருகனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
அல்லி மலர் வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
வள்ளி மணவாளனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
ஊதுபத்தி வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
உத்தமி புதல்வனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
சாம்பராணி வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
சக்திவேல் மைந்தனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
திருநீர் வாசமது எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
திருக்குமரன் முருகனின் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது என்ன மணக்குது?
எங்கே மணக்குது என்ன மணக்குது? எங்கே மணக்குது என்ன மணக்குது?
எங்கே
பாடுங்க, ஒருத்தருமே வர மாட்டேங்குது. உங்க சத்தமே வர மாட்டேங்குது.